பிரதமர் நரேந்திர மோடி மீசி அளித்த பேட்டியில சிபி அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசு தவறா பயன்படுத்தல எதிர்கட்சியில் ஒரு குற்றச்சாட்டு

பாரத பிரபுராக தொடர்ந்து காங்கிரஸ் வந்து பிரதமர் மோடி வந்து வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு சும்மா வேணும் மக்களுக்கு எதா பேசிக்கிட்டிருக்கான் தொடர்ந்து குற்றத்தை முன்னெடுத்து வராங்க நீங்க எப்படி சார் பாக்க நீங்கள சொல்லுங்க பிரதமர் மோடி சிவான் எனக்கு எதிராக இல்லையுமே ஸோ பிரதமர் மோடியோட பிரச்சாரத்தை எப்படி சார் பாக்கறீங்க நீங்க வடிவடை சக்தி சக்தி சொத்து கூட பின்னாடி வந்து